ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல பழக்கங்களே உங்களுக்கு சிறந்த உதவியாளர்கள். நல்ல செயல்களால் அவர்களை தூண்டி அவர்களின் சக்தியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கெட்ட பழக்கங்கள் உங்கள் மிக மோசமான எதிரிகள். உங்கள் விருப்பத்திற்கு எதிராக அவை உங்களை மிகவுமே காயப்படுத்தக்கூடியவை. அந்த செயல்களே உங்களை செய்ய வைக்கின்றன. அவை உங்கள் உடல், சமூக, மன, ஒழுக்க, ஆன்மீக மகிழ்ச்சிக்கு கேடு விளைவிக்கக்கூடியவை. எனவே கெட்ட பழக்கங்களை இனிமே தொட்டு கூட நீங்கள் பார்க்காதீர்கள். கெட்ட பழக்கங்களை இனிமே கொடுக்க மறுத்து பட்டினி போடுங்கள். அவற்றிற்கு நீங்கள் சாப்பாடு கூட கொடுக்காதீர்கள். புரிகிறதா நான் சொல்வது? கெட்ட பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று. நீங்கள் பட்டினி போட போட அது தானாகவே உங்களை விட்டு ஓடிவிடும். நான் சொல்வதை கேட்டு நிதானித்து சுதாரித்துக்கொள். தியானத்தை விட சிறந்த வழி வேறு எதுவுமே கிடையாது என்று பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். உனக்கு கெட்ட புத்தி வரும் என்ற தியானத்தில் இந்த தியானத்தில் நீ ஈடுபடு. சந்தேகமே இல்லாமல் தன்னை உயர்த்தி கொள்பவன் தான் இந்த தியானத்தில் ஈடுபட முடியும். உங்கள் இதயங்களை நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அழகான வடிவில் கடவுளை வணங்குங்கள். சேவைக்கு தேவையான தகுதிகளை சென்றால் கருத்தாரம், பேராசை, பொறாமை, வெறுப்பு, போட்டியால் மாசுபடாத தூய்மையான இதயம் ஆகியவற்றை நீங்கள் இருக்கிறது என்று அறிவீர்கள். நமக்கு மிகவுமே அவசியமானது கடவுள் நம்பிக்கையே. உயிரோட்டம், நல்லொழுக்கம், நீதி ஆகியவற்றின் வசந்தமாக சேவை என்பது அனைவரின் மனதிலும் நீங்கள் இறைவனுக்கு செலுத்தும் வழிபாடு. நீங்கள் எந்த மாநிலமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த ஜாதி என்று மட்டும் யாரிடமும் கேட்காதே. உங்களுக்கு பிடித்த கடவுளின் வடிவத்தை இன்னொரு நபரிடம் பாருங்கள். உண்மையில் அவர் மற்றவர் அல்ல. நீ எவ்வளவு வேண்டினாலும் அவர் மூலம்தான் உனக்கு உதவியும் தேவைப்படும். நீ எந்த உதவியும் யாருக்கும் செய்யாமல் என்னை மட்டுமே நீ ஆராய்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருந்தால் என்னுடைய மனம் சஞ்சலப்படுமா அல்லது சந்தோஷப்படுமா? நீயே தெரிந்து கொள். நீ ஒருவருக்கு உதவி செய்கிறாய் என்றால் அது முழு மனதுடன் உதவி செய். அதுவே என்னை வந்து சேரும். நான் மிகவுமே மகிழ்ச்சி அடைவேன். என் மகிழ்ச்சியே உனக்கான உழைப்பாக நீ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உனக்கு வேண்டியது எல்லாமே தானாகவே வரும். எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் யாருக்குமே நீ உதவி செய். அதனால் எந்த விதத்திலும் நீ குறைந்து போவதில்லை, குறைந்து போகவும் மாட்டாய். நான் அப்படி அனுமதிக்கவும் மாட்டேன். எனக்கு உதவி செய்வது என்பது எனக்கு பிடிக்கும். அது போலவே நீயும் செய். பால் பொங்க துவங்குகிறது என்றதுமே கிடுக்கிக்கு நம்முடைய புத்தி போய்விட வேண்டும். கிடுக்கி எங்கே என்று.
மனசு தேடி பால் பொங்கும் என்கிற நேரத்தில் சட்டென்று பாய்ந்து பால் விளிம்பிற்கு வரும் வரை அனுமதித்துவிட்டு கிடுக்கியால் பாத்திரத்தை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லாமல் போனால் பால் பொங்கி வழிந்து வீணாவது நிச்சயம்தானே. அப்படி வீணாக கீழே இறங்கிவிட்டால் அந்த பால் அடுப்பு உலர்ந்து போகும், பர்னர் எல்லாம் துருப்பிடித்துவிடும். உணர்ச்சிகள் கூட இவ்விதம்தான். அது பொங்குவதை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த பர்னர் போல உங்களுடைய மனமும் துருப்பிடித்து வீணாகிவிடும். நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். என்னுடைய மனதை நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும் உங்களுக்கு.